ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2017 ரிலீஸ் ஆன மர்டர் ஆன் the Black போல் எக்ஸ்பிரஸ்ன்ற ஒரு ஹாலிவுட் மர்டர் மிஸ்ட்ரி மூவியை தான் பார்க்க போறோம். வர வர வீடியோலாம் ரொம்ப லேட் ஆகுது இல்ல, சத்தியமா எனக்கே தெரியுதுங்க. நானும் எப்படியாவது 2 நாளைக்கு ஒரு தடவை வீடியோ போட்டுடலான்னு பாக்குறேன். ஆனா நான் என்ன சொன்னாலும் அது ஒரு காரணம் சொல்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ இனிமேல் நான் சொல்லாம செயலா காட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் பாருங்க, கலகறோம் பொலகிறோம் ஜெயிக்கிறோம். இவ்வளோ வாக்குறுதி கொடுத்துட்டு திரும்ப வீடியோ முன்ன பின்ன லேட்டானா காண்டாயிட மாட்டீங்கல்ல? அதெல்லாம் ஆக மாட்டீங்க. நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணாச்சே. ஸோ நான் செயலா காட்டிட்டு அதுக்கப்புறம் பேசிக்கிறேன். ஆக இப்போ நம்ம பார்க்க போற படத்தோட கதை என்னன்னா, ஓடுற பஸ், அதுல பயணிக்கிற பயணிகள். அதாவது ஒரு பஸ் சில டூரிஸ்ட் ஏத்திக்கிட்டு ஒரு மர்டர் மிஸ்ட்ரி நாவலாசிரியரோட சேர்ந்து பிக்னிக்கு கிளம்புது. இவங்க போற ஒரு ஒரு இடத்துலையும் கதாசிரியர் அவரோட புத்தகத்துல என்ன மாதிரி கொலை நடக்குதுன்னு எழுதியிருக்காரோ அதே ஸ்டைல்ல கூட வர பயணிகளை யாரோ கொலை பண்றாங்க. யார் அந்த கொலையாளி, எதற்காக கொலை செய்கிறான், இதை நன்கு ஒரு திருப்பு முனையோட கூறுவதுதான் படத்தினுடைய கதையாம்சம். அடடடடா, காலையில டிவியில கேபி சுந்தராம்பாள் படம் ஓடும் போதே எங்க அம்மாட்ட நான் சொன்னேன், டிவி ஆஃப் பண்ணுமான்னு. எங்க அம்மா கேட்டாங்களா? காதுல கேட்ட சின்ன பிட்டு எவ்வளவு பெரிய இம்பாக்ட் ஆகுது பாருங்க. அதாங்க running bus, travelling passenger, killing killer, டக்கர் twist, who is the killer, coming to the movie, guess the killer, let's opening the movie. <laughs> போதும்ல? சரி, படத்தை ஓபன் பண்ணா ஒரு பெரிய டூரிஸ்ட் பஸ். அதை ஓட்டிட்டு வர டிரைவர் தான் படத்தோட ஹீரோ. ஹீரோ கூடவே அதே பஸ்ல கண்டக்டரா ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்கள கண்டக்டர் இல்ல வர பேசஞ்சர்ஸோட கைடு, ஹெல்பர்னு எப்படி வேணும்னா வச்சுக்கலாம். அவங்க தான் படத்துல ஹீரோயினும் கூட. ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே கடுமையான பண கஷ்டத்துல இருக்காங்க. ரீசெண்டா இவங்களுக்கு எந்த ட்ரிப்புமே நல்லா போல. எப்படியாவது இப்ப போற ட்ரிப்பையாவது நல்லபடியா முடிச்சு பேமெண்ட்டை வாங்கி கடன் அடிச்சிடணும்ட்டு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதரா சாமின்னு வேண்டிக்கிட்டே டூரிஸ்ட் எல்லாம் நிக்கிற இடத்துக்கு பஸ் எடுத்துட்டு வந்ததும் என்ட்ரன்ஸ்லயே ஒரு 3 ரோசஸ் டீம் நிக்குது. மூணுமே 60+ ஆயாக்கள். ஆனா நாளைக்கு மிஸ் வேர்ல்டு காம்படிஷன் வச்சா கூட ஸ்டேஜ் ஏறி பிரைஸ் அடிக்கிற அளவுக்கு என்ன மேக்கப், என்ன லுக்கு, எப்படிப்பட்ட பேச்சுன்றீங்க. காது ஜவ்வை கழண்டு கீழே வந்துரும் போல. அடுத்து ஒரு கணவன் மனைவி, அராஜகத்தின் மறு உருவமான பொண்டாட்டி, அப்பாவியின் அடுத்த பிறவியான புருஷன், இதோட நடக்க முடியாம வீல் சேர்ல உட்காந்துருக்க ஒரு ஆன்டி, அப்புறம் அந்த ஆன்டியோட அசிஸ்டன்ட், அவ ஒரு பொண்ணு. அடுத்து ஒரு டாக்டர் அண்ணன், பேஷண்ட் தம்பி. தம்பிக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால நடந்த ஒரு ஆக்சிடென்ட்ல மெமரி லாஸ் ப்ராப்ளம் வந்துருச்சு. இப்போ நடக்கிறதையே 2 நிமிஷத்துல மறந்துடுவான். கடைசியா ஒரு சிடுமூஞ்சிங்க, கையில அப்படி என்ன பொக்கிஷத்தை வச்சிருக்கான்னு தெரியல. இறுக்கமா எதையோ ஒன்ன புடிச்சுக்கிட்டு விடவே மாட்டான். அதோட யார்கிட்டயும் மூஞ்சி கொடுத்தே பேசுறது இல்ல. இவங்களோட இன்னும் சிலர். இப்படி எல்லாரும் பஸ்ல ஏறி உட்காந்ததும் கிளம்ப ரெடியா இருந்த இந்த பஸ்ஸை கொஞ்சம் தூரத்துல இருந்து கையில கிளவுஸ் போட்ட எவனோ ஒருத்தவன் வெறிக்க வெறிக்க பாக்குறான். அவன் முகத்தை நமக்கு காட்டல. ஆனா ஏதோ ஒரு கோவத்துல இருக்கான்னு அவன் கையில இருக்க பேப்பரை கசக்கிறதுல இருந்தே நமக்கு தெரியுது. இப்படி போயிட்டு இருக்கப்போ பஸ்ல லாஸ்டா நான் இன்ட்ரோலே சொன்ன பாத்தீங்களா, மர்டர் மிஸ்ட்ரி கதாசிரியர்னு ஒருத்தவர், அவர் ஏற இவர் தலைமையில தாங்க இந்த ட்ரிப்பே. இவர் இது வரைக்கும் ஒரு 7-8 மர்டர் மிஸ்ட்ரி நாவல் எழுதியிருப்பாரு. எல்லாமே ஃபேமஸ். ஒரு ஒரு நாவலும் ஒரு ஒரு கதையை கொண்டது. அப்படி இவர் எழுதின ஒரு ஒரு கதையிலையும் லைவா இருக்க ஒரு இடத்த மென்ஷன் பண்ணி அங்கதான் கொலை நடந்துச்சுன்ற மாதிரி கதையை கொண்டு போயிருப்பாரு. சோ இப்ப அந்த ஒரு ஒரு இடத்துக்கும் ஆடியன்ஸை கூட்டிட்டு போய் இவங்களுக்கு ஒரு அட்வென்ச்சரஸான ட்ரிப்பை கொடுக்கறது தான் ரைட்டரோட பிளான். வந்திருக்க டூரிஸ்ட் கிட்ட ரைட்டர் இதை பத்தி சொல்லிட்டு இருக்கும்போது நல்லா காய்ச்சல் வந்த கருங்கோழி முட்டை மாதிரி ஒருத்தவன் பஸ்ஸுக்கு வெளியே வந்து நிக்கிறான். இவன் ஹீரோயினோட ஒன் சைட் லவ்வர். ரொம்ப நாளா ஹீரோயினுக்கு ரூட் விட்டுட்டு இருக்கான். ஹீரோயின் மாட்டல.
எப்பாடு பட்டாவது ஹீரோயினை உஷார் பண்ணியே ஆகணும்னு இவனுமே இந்த ட்ரிப்புக்கு டிக்கெட் எடுத்துட்டு வந்திருக்கான். சனியன்னு தெரிஞ்சும் யாராச்சும் சட்டை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு சுத்துவாங்களா? நீ வந்தா ஏன் நிம்மதி போயிடும், சோ நீ என்ன ஆளை விடு, நீ காடியை எடு அப்படின்னு டூரிஸ்டுக்கு கொடுக்கறதுக்காக கையில வச்சிருந்த ஒரு பச்சை கலர் கோட்டை ஹீரோயின் அவன் மேல தூக்கி அடிச்சுட்டு கடைசி வரைக்கும் அவனை பஸ்ல ஏத்தாமலே பஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிடுறாங்க. போற வழியில டூரிஸ்டுக்கு காம்ப்ளிமெண்ட் சாப்பாடு கொடுக்கறதா ஹீரோயின் சொல்றப்போ இந்த 3 ரோசஸ் டீம் பார்த்தோம் இல்லைங்களா, அதுல ஒரு ஆயா, ஏமா எனக்கு காரஞ்சாரம் இல்லாம சாப்பாடு கொடுமா, காரமே எனக்கு ஆகாது, நீ பாட்டுக்கு எதையாவது தூக்கி கொடுத்து தொண்டையில கிச்சு கிச்ச வர வச்சிட போற அப்படின்னு ஆடுற போட அடுத்த கொஞ்ச நேரம் பஸ்ல பயணிகளுக்குள்ள பல சலசலப்பு, சில கிளுகிழுப்பு. இதுல வீல் சேர்ல ஒரு ஆன்ட்டி உட்கார்ந்து இருந்துச்சு. அது சரியான லம்பாடி லேடியா இருக்கும் போல. திட்டு திட்டுன்னு திட்டுறதுக்காகவே அசிஸ்டன்ட்ட கூட வச்சிருக்கு. பாவம் அந்த பொண்ணு ஆன்ட்டி திட்டுறப்பெல்லாம் ஓன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கா. இப்ப கூட ஏண்டி உட்கார வைக்கும் போதே என்ன விண்டோ சீட்ல உட்கார வைக்கணும்னு உனக்கு தெரியாது, உஃப்னு ஊதுனா பறந்து போற எலும்பு மாதிரி ஒரு பாடியை வச்சுக்கிட்டு எப்படி இப்ப நீ என்ன விண்டோ சீட்ல தூக்கி உட்கார வைப்ப, அறிவில்லையா அது இல்லையா இது இல்லையான்னு திட்டிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு பின்னால உட்காந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த டாக்டர், இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க, உங்களை விண்டோ சீட்ல உட்கார வைக்கணும் அவ்வளவுதானே, நான் எதுக்கு இருக்கேன், பண்ணக்கூடிய ஆள் தான், நான் பண்ணி தரேன் அப்படின்னு இவரே ஆண்டியை தூக்கி விண்டோ சீட்ல உட்கார வைக்கிறாரு. அதுக்குள்ள போக வேண்டிய முதல் ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. இப்ப இவங்க வந்திருக்க இடத்த மையமா வச்சுதான் ரைட்டர் அவரோட முதல் மர்டர் மிஸ்ட்ரி நாவலை எழுதிருப்பாரு. இங்க ஒரு சர்ச் இருக்கு. அங்க எல்லாரையும் கும்பலா கூட்டி அவங்களுக்கு முன்னால வந்த ரைட்டர், நீங்க கொஞ்ச நேரம் இந்த இடத்த சுத்தி பாருங்க, அப்புறம் நான் இந்த இடத்துல எந்த ரூம்ல கொலை நடந்ததா என்னோட கதையில எழுதிருக்கணும் அந்த ரூமுக்கு முன்னால வந்துருங்க, அங்க வச்சு நான் எப்படி இந்த கதையை எழுத ஆரம்பிச்சேன், எனக்கு எப்படி இந்த யோசனை வந்துச்சுன்றதை நான் சொல்றேன் சரிங்களா அப்படின்னு ரைட்டர் சொல்ல, அடுத்து ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியா பிரிஞ்சு இந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு இருக்காங்க. இதுல 3 ரோசஸ் டீம்ல இருக்க ஒரு ஒத்த ரோசா யாருக்கிட்டையும் சொல்லிக்காம கொல்லிக்காம தனியா ஒரு ரூமுக்குள்ள போதுங்க. அங்க பச்சை கலர் கோட் போட்டுட்டு இருந்த யாரோ ஒருத்தவங்க உருட்டி வச்சிருக்க சிக்கனை பாட்டியோட வாய்க்குள்ள நுழைச்சு மூச்சு விட முடியாம பண்ணி பாட்டிய கொலை பண்றாங்க. வெளியே இருக்க யாருக்குமே பாட்டி செத்துருச்சுன்னு தெரியல. அடுத்த சில பல நிமிஷத்துல ரைட்டர் இந்த இடத்துல எந்த ரூம்ல கொலை நடந்துச்சுன்னு கதையில எழுதிருக்காரோ அதுக்கு முன்னால எல்லாரும் கூடினதும், மகா ஜனங்களே, இப்ப நீங்க பார்க்க போறது ஆச்சரியங்க அதிசயங்க, நான் கதவை திறந்ததும் உங்க கண்ணு வழி பிதுங்குற மாதிரி ஒரு விஷயத்த நீங்க பார்க்க போறீங்க. அப்படி எனக்கு தோணுனதுனால மட்டும்தான் நான் அந்த முதல் கதையை எழுதவே ஆரம்பிச்சேன். அதே ஃபீலிங்ஸை இப்ப நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறீங்க அப்படின்னு 3 2 1ன்ற கவுண்டோட இவர் கதவை திறந்தா உண்மையாவே கண்ணு வழி பிதுங்குற மாதிரி தான் அங்க ஒரு சம்பவம் இருக்கு. பாட்டியை கொலை பண்ணாங்கல்ல, கொலை பண்ண பாட்டிய அந்த ரூமுக்குள்ளதான் வச்சிருக்காங்க. அதுவும் இந்த ரூம்ல எப்படி கொலை நடந்துச்சுன்னு ரைட்டர் அவரோட கதையில எழுதியிருக்காரோ அதே ஸ்டைல்ல கொலை பண்ணி பாடியை கூட அதே பொசிஷன்ல வச்சிருக்காங்க. என்ன ஒண்ணு, இங்க இருக்க யாருக்குமே நடந்திருக்கிறது கொலைன்னு தெரியல. ஏன்னா பாடி எடுத்துட்டு போக வந்த ஹாஸ்பிட்டல் ஆளுங்க பாட்டி சிக்கன் சாப்பிடும்போது அறக்க பறக்க சாப்பிட்டுருப்பாங்க போல, வயசானவங்கல்ல, சிக்கன் போய் தொண்டையில சிக்கிக்கிச்சு, சோ மூச்சு விட முடியாம இவங்க இறந்துட்டாங்க. மொத்தத்துல இது ஒரு தற்செயலான சாவுன்னு அவனுங்க சொல்ல, அப்புறம் என்ன ஒரு டெத் ஆயிடுச்சு, ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட வேண்டியது தானே, நாங்க ட்ரிப்புக்காக கொடுத்த முழு காசையும் எங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவீங்க இல்லையா அப்படின்னு கணவன் மனைவில மனைவி கேட்டதும் நல்லா வண்டி ஏறின வாழைப்பழம் மாதிரி ஒரு வாயை வச்சுக்கிட்டு ட்ரிப்பை முடிச்சுட்டு காசை பார்க்கலாம்னு பார்த்தா இது நடுவுல குட்டியை குழப்புதே அப்படின்னு அவ கேட்டதுக்கு ஹீரோயின் பதறா. அதுக்குள்ள ரைட்டர், என்னங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், ஒரு பாட்டி ஹார்ட் அட்டாக்ல செத்துருச்சுன்னு சொல்லி நம்ம அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பை அப்படியே விட்டுற முடியுமா? பாட்டியோட ஆசை கூட இந்த ட்ரிப்புக்கு வரணுன்றது தானே, அவங்க ஆத்மா நம்ம கூட இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு நம்ம இந்த ட்ரிப்பை முடிப்போம் வாங்க அப்படின்னு அதை இதன்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி ஆளுங்களை வண்டியில ஏத்துறாரு. பஸ்ல ஏறும்போதே இன்னும் சிலர் ஏறினாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் பாருங்க, அவங்க இல்ல நாங்க வரலன்னு சொல்லி கண்டுக்கிறாங்க. மீதி நம்ம பேர் வச்ச ஆளுங்கெல்லாம் பஸ்ல பிரசன்ட். அப்படியே பஸ் ரெண்டாவது இடத்துக்கு போகுது. நாவல் ஆசிரியர் எழுதின ரெண்டாவது கதை இந்த இடத்த பேஸ் பண்ணி தான். இது ஒரு மலைப்பாங்கான பகுதி. ஒரு உயரமான மலைக்கு பக்கத்துல தான் கொலை நடந்திருக்கிறதா கதையில எழுதியிருப்பாரு. போன தடவை மாதிரியே தான் கொஞ்ச நேரம் எல்லாரும் இந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு வாங்க, நான் எப்படி இந்த கதையை எழுதுனன்றதை உங்கள்கிட்ட சொல்றேன்னு ரைட்டர் கிளம்பி போனதும் இந்த இடத்தோட அழகான வியூ எல்லாம் பெயிண்டிங் பண்ணணும்னு வீல் சேர் ஆண்டிக்கு ஒரு ஆசை. சோ என் கலர் பென்சில் எடுமா, என் கைவண்ணத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு ஆன்டி அசிஸ்டன்ட் கிட்ட ஸ்கெட்ச் கேட்டா அவ அதை எடுத்துட்டு வரல, பஸ்லயே மறந்து வச்சுட்டா. அவ்வளவுதாங்க. பக்கத்துல யார் இருக்கா என்னெல்லாம் பார்க்கல, எல்லார் முன்னாலையும் கத்துது, திட்டுது, முறைக்குது, என்னெல்லாம் பண்ண முடியுமோ ஆன்டி அத்தனையும் பண்ணுது. ஒரு வேலையை உருப்படியா பண்ண மாட்டல்ல, போய் பஸ்ல இருந்து அதை எடுத்துட்டு வா, அது வரைக்கும் நான் இங்க சுத்தி பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு ஆன்டி அதுவே வீல் சேரை தள்ளிக்கிட்டு தனியா போனதும் ஆன்டி திட்டினதுல அழுதுட்டு இருந்த அசிஸ்டன்ட் ஹீரோ கிட்ட போயிட்டு பஸ் சாவியை கேக்குறா. அதை என்னைக்கு நான் மூடி இருக்கேன், பஸ் எப்பவுமே திறந்துதான் இருக்கும், போய் உனக்கு தேவையானதை எடுத்துக்கோன்னு ஹீரோ சொல்ல, இதுக்கு நடுவுல தனியா வீல் சேர்ல போச்சு இல்லைங்களா ஆன்டி. கொலை நடந்த மலப்பாங்கான இடத்துக்கு பக்கத்துல ஆன்டி போனதும் போன தடவை மாதிரியே அதே பச்சை கலர் கோட் போட்டுட்டு இருந்த யாரோ ஒருத்தவங்க ஆன்ட்டிய வீல் சேரோட சேர்த்து தள்ளிக்கிட்டு மலையோட எட்ஜுக்கு போய் அங்க இருந்து ஆன்ட்டிய கீழே தள்ளி விடுறாங்க. நாவல் ஆசிரியரோட ரெண்டாவது கதையில இந்த இடத்துல கொலை எப்படி நடந்துச்சுன்னு எழுதியிருக்காரோ அதே ஸ்டைல்ல தான் இந்த கொலையும் நடந்திருக்கு. இன்னமும் கொலை நடந்தது யாருக்கும் தெரியல. இந்த கேப்ல 3 ரோசஸ் தான் இப்ப 2 ரோசஸ் ஆயிட்டாங்களே. 2 ரோசஸ் ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெஸ்டாரண்ட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப முன்னால செத்து போன பாட்டியை பத்தின ஒரு டாக் வருது. பாட்டி தானாதான் செத்துருச்சுன்னு எல்லாரும் நம்பினாலும் சடனா ஹீரோவுக்கு மட்டும் ஒரு டவுட். ஏன்னா பஸ்ல வரும்போது ஹீரோயின் காம்ப்ளிமெண்டரி சாப்பாடு கொடுக்கறதா சொன்னதும் எனக்கு காரமான சாப்பாடு செட் ஆகாது, அதை எனக்கு கொடுக்காதுன்னு ஒரு பாட்டி சொல்லுச்சுல்ல, அதுதான் இப்ப செத்து போயிருக்கு. சிக்கனோ காரமான சிக்கன், பாட்டியோ காரம் சாப்பிடாது. அப்படி இருக்கப்போ எப்படி பாட்டி இதை சாப்பிட்டு செத்துருக்கும்? அந்த டவுட்டை ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்லியும் நல்லா மீசை இல்லாத மிருதங்க மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு, ஏன்டா இவங்களே ஒண்ணு போனாலும் பரவாயில்ல ட்ரிப்ப முடிக்கலாம்னு ரெடி ஆயிட்டாங்க, நீ ஏன் குறுக்க பூந்து எதையாச்சும் சொல்லி கட்டைய போடுற, கொஞ்ச நேரம் கம்முனுறான்னு பேசிட்டு இருக்கும் போதே டாக்டர் அண்ணன் பேஷண்ட் தம்பி ரெண்டு பேரும் ஓடி வந்து ஆன்டி இறந்து போன விஷயத்த சொல்றாங்க. இதுல ஒரு பெரிய கூத்து என்னன்னா, இந்த தடவையுமே நடந்ததை யாருமே கொலைன்னு நினைக்கவே இல்லை, அவங்களுக்கு அப்படி தோணவும் இல்லை, தற்செயலா தான் நடந்துச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன் விசாரிக்க வந்த போலீஸ் கூட ஆன்டி வீல் சேரை தள்ளிக்கிட்டு மலைக்கு மேல தனியா போயிருக்கு, அப்ப வீல் சேரோட டயர் ஸ்லிப் ஆகி ஆன்டி தானாவே தான் கீழே விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆன்டியோட அசிஸ்டன்ட் கிட்ட சும்மா ஃபார்மாலிட்டிக்கு உன் பேர் என்ன, ஊர் என்ன, ஆன்டிக்கு சொந்தக்காரங்க யாராச்சும் இருக்காங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் போலீஸ் கேட்க, இவளும் இவ பேரு லாரா பிஷப், ஆன்டிக்கு ஒரு அக்கா இருக்காங்க வெளியூர்ல, அதெல்லாம் சொன்னதும் வேலை முடிஞ்சிடுச்சுன்னு அவர் கிளம்புறாரு. ஹீரோவால இதை ஏத்துக்கவே முடியல. கிளம்பி போன போலீஸ நடுவுல வழிமறிச்சு, நாங்க நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, 2-3 கேள்வி கேட்டீங்க, ஒழுங்கா விசாரிக்காம போய்கிட்டே இருக்கீங்க. இது ஒன்றும் முதல் சம்பவம் இல்லைங்க. இதுக்கு முன்னால நாங்க போன ஒரு இடத்துல ஒரு பாட்டி செத்து போச்சு. இது ரெண்டாவது சம்பவம். எனக்கு என்னமோ தற்செயலா எதுவும் நடந்த மாதிரி தோணல. நீங்க இதை இன்னும் நல்லா விசாரிச்சீங்கன்னா மேபி இதை பண்ணவங்க யாருன்னு தெரிஞ்சாலும் தெரியலாம் அப்படின்னு ஹீரோ சொல்லியும், ஏண்டா என்னமோ படிச்சு பரீட்சை எழுதி போலீஸ் ஆனவ மாதிரி பேசிட்டு இருக்க, விளக்கு என்ன வண்டி ஓட்டுறதாண்டா உன் வேலை, என் வேலையை நான் எப்படி பார்க்கணும்னு எனக்கே சொல்லி கொடுக்குறியா? இந்த மாதிரிலாம் என்கிட்ட வந்து ரூல்ஸ் பேசிட்டு இருந்தேன்னு வைய புடிச்சு உள்ள போட்டுருவேன், போய் வேலையை பாரு அப்படின்னு போலீஸ் ஹீரோவை மதிக்கவே இல்லை. நடந்ததை எல்லாரும் தற்செயல நினைக்கிறதுனால மறுபடியும் ட்ரிப்பு கண்டினியூ ஆகுது. ஆனா இந்த இடத்துல நமக்கு மட்டுமே காட்டுற ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, இவங்க முதல் முறையா ட்ரிப்புக்கு கிளம்பும் போதே கையில கிளவுஸ் போட்டிருந்த எவனோ ஒருத்தவன் பஸ்ஸை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி நின்னு போறவங்களே குறு குறுன்னு பாத்துட்டு இருந்தான்ல, அவன் இவங்களுக்கே தெரியாம இந்த பஸ்ல தாங்க இருக்கான். பஸ்ல லக்கேஜ் எல்லாம் வைப்பாங்களே அந்த இடத்துல. இப்ப கூட எல்லாரும் பஸ்ல ஏறினதும் கமுக்கமா அந்த இடத்துக்குள்ள போய் கதவு முடிக்கிறான். ஒருவேளை இவன் கூட அந்த கில்லரா இருக்கலாம், பாப்போம். அதோட பஸ் கிளம்பி மூணாவது ஒரு இடத்துக்கு வருது. இது ஒரு ஹோட்டல். ஹோட்டல்ல எல்லாருக்கும் ரூம் எடுத்து கொடுத்ததும் மொதல் 2 மர்டர் மிஸ்ட்ரி தான் அட்வென்ச்சரே இல்லாம போயிடுச்சு. இந்த தடவை மிஸ்ஸே ஆகக்கூடாது. நைட்டு மர்டர் மிஸ்ட்ரிய மாசா பண்ணணுன்றதுக்காகவே உங்க எல்லாருக்கும் தனித்தனியா ஒரு காஸ்டியூம் வர வச்சிருக்கேன். நைட்டு போட்டு ரெடி ஆயிடுங்க, நைட்டு களை கட்ட போகுது அப்படின்னு டூரிஸ்ட் கிட்ட ரைட்டர் சொல்லி முடிக்க நைட் ஆனதும் ஒவ்வொருத்தவங்களும் விதவிதமா தனித்தனியா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கலக்கலா ரெடி ஆயிடுறாங்க. எங்கடா ரைட்டர் எங்கடா ரைட்டர்னு ரொம்ப நேரமா இவங்கள வெயிட் பண்ணிக்கிட்டு இவங்களுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. கொப்பம் அவன் எங்க தான் போனான்னு தெரியலையே அப்படின்னு எதர்ச்சியா கதவு கண்ணாடி வழியா வெளியே பாக்குறப்பதான் தெரியுது, உள்ள இருக்க வேண்டிய ரைட்டர் வெளியே பொண்ணமா கிடக்குறாரு. ஆண்டவரே ஆஞ்சநேயா, இது என்னடா எங்களுக்கு வந்த சோதனை அப்படின்னு கடகடன்னு வெளியே போய் இவங்க கூட்டத்துலதான் ஒரு டாக்டர் இருக்காரு. அந்த ஆள் ஸ்டெத்தஸ்கோப் வச்சு செக் பண்ணிட்டு சோ சேட், இவர் செத்து ரொம்ப நேரம் ஆச்சு அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அடுத்த செகண்டே ரைட்டர் திடுக்குன்னு கண்ண முழிக்கிறாரு. ஆட பட்டம் வாங்கின பழைய சோறு, என்ன ஊர்லடா டாக்டர் படிச்சு நீ, உன் முக அமைப்பே சரியில்லையே அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க, எப்படியோ ரைட்டருக்கு எதுவும் ஆகல, அவரு பொழைச்சிட்டாரு. என்ன ஆச்சுன்னு விசாரிக்கிறப்போ அதுதான்ப்பா தெரியல, லைட்டா காத்து வாங்கலாமேன்னு வெளியே போனேன். அப்ப பின்பக்கமா வந்த யாரோ ஒருத்தவங்க பின்மண்டையிலேயே பகார்னு ஒண்ணு வச்சாங்க. அப்ப கண்ணை முன்னவன் தான். கண்ணை முழிச்சு பார்த்தா எனக்கு முன்னால நீங்கெல்லாம் நிக்கிறீங்க, நடுவுல என்ன ஆச்சுன்னே தெரியலப்பான்னு அவர் சொன்னதும் கூட இருந்தவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் இருந்த கிக்கோ கிக்கு இப்ப பக்கோ பக்குன்னு ஆயிடுச்சு. ஆல்ரெடி 2 கொலை, அதை தற்செயல்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ரைட்டரை யாரோ ஒருத்தவங்க அட்டாக் பண்ணதுல இருந்து நடந்தது தற்செயல் இல்ல, கொலை, கொலைகார இன்னமும் நம்ம கூடவே தான் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுல்ல. ஓதர ஆரம்பிச்சிருது. அதுல கணவன் மனைவில மனைவி, நான் ரொம்ப நேரமா நோட் பண்ணேங்க, நம்ம எல்லாருமே இங்கதான் இருந்தோம். தோ இந்த சிடுமூஞ்சி இருக்கான்ல, இவனை தான் ரொம்ப நேரமா ஆளை காணோம். இங்க மட்டும் இல்லைங்க, ஆன்டி சாவறதுக்கு முன்னால ஆன்டி அசிஸ்டண்ட திட்டும் போது கூட இவன் தான் ஆன்டியை முறைச்சான். ஃபர்ஸ்ட் செத்த ஆயா விஷயத்துல கூட ஆயாவுக்கும் இவனுக்கும் ஒரு தடவை கிளாஷ் ஆச்சு. எனக்கு என்னமோ இவன் தாங்க கொலகாரனா இருப்பான்னு தோணுது. வேதாளம் விக்ரமாதித்யன் தலையில ஏறி உட்காந்துருக்க மாதிரி எந்நேரமும் கையில எதையோ ஒண்ணு வச்சுக்கிட்டு விடாம புடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. அதுல ஒரு டேஞ்சரான வெப்பன் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வாங்கி பார்த்தா உண்மை தெரிஞ்சிரும்னு அவன் கூட சண்டைக்கு போய் அவன் கையில இருந்ததை புடுங்கி உள்ள இருக்கிறதெல்லாம் கீழே கொட்ட கடைசியில உள்ள இருக்கிறது என்னடான்னு பார்த்தா சிடுமூஞ்சியோட பொண்டாட்டி செத்துட்டா போல, அவளோட அஸ்தி. அவ உயிரோட இருக்கும்போது ரைட்டரோட புக்கெல்லாம் நிறைய படிச்சிருக்கா. சோ அவ செத்ததுக்கு அப்புறம் அவளுக்கு பிடிச்ச ரைட்டர் நடத்துற ட்ரிப்ல கலந்துகிட்டு அஸ்தியோட சேர்ந்து டிராவல் பண்ணி கடைசியா ட்ரிப்பு முடியறப்போ அஸ்தியை கரைச்சிடலான்றது தான் இவன் திட்டம். அதுக்குள்ள மனைவி மானபங்கப்படுத்திட்டா. ஆக இவன் உண்மையான கில்லர் இல்ல, உண்மையான கில்லர் வேற யாரோன்னு தெரிஞ்சு போச்சா. ஹீரோ ஏதோ போலீஸ்க்கு கால் பண்ணி சொல்லியும் அவங்களுக்கு இன்னமும் விஷயத்தோட சீரியஸ்னஸ் புரியல. காலையில தான் வரதா சொல்லிடுறாங்க. அது வரைக்கும் பாதுகாப்பா இருக்கணும்னு எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்குள்ள போய் ரூமை மூடிக்கோங்க. நீங்க ரூமுக்குள்ள போற வரைக்கும் நானும் ஹீரோயினும் உங்க கூடவே வரோம். என்ன ஆனாலும் சரி, யார் கதவை தட்டினாலும் சரி, காலையில ஆகிற வரைக்கும் நீங்க கதவையே திறக்காதீங்க அப்படின்னு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் கெஸ்ட அவங்கவுங்க ரூம்ல போயிட்டு விடுறாங்க. இதுல அண்ணன் தம்பிக்கு ஒரு ரூமு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஒரு ரூமு, அசிஸ்டன்ட்டுக்கு ஒரு ரூமு, ரைட்டருக்கு ஒரு ரூமு, அப்புறம் வேற யார் இருக்கா, டூ ரோசஸ்க்கு ஒரு ரூமு, ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு ரூமு. எல்லாரும் செட்டில் ஆயாச்சு. இதோ இப்ப கொஞ்ச நேரமா ஹீரோ உண்மையாகவே ஹீரோ மாதிரி நடந்துக்கிறாரு இல்ல, பிரச்சனைன்னு ஆனதும் பயந்து ஓடாம பொறுப்பை கையில எடுத்துக்கிட்டு யாரும் பயப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கெத்து காட்டுறாரு இல்லையா. இதுலயே ஹீரோயின் ஹீரோ மேல விழுந்துட்டா காதல் வலையில. தனியா ஒரு ரூம் வேற வாட்டமா கட்சி போச்சு. இதுக்கப்புறம் சொல்லவா வேணும், ரெண்டு பேரும் பேசி வழிஞ்சி நெளிஞ்சி குழஞ்சி காதல் கடல்ல நீச்சல போட்டுட்டு இருக்கப்போ இவங்களுக்கே தெரியாம இவங்களோட பஸ்ல லக்கேஜ் வைக்கிற இடத்துல கையில கிளவுஸ் போட்ட ஒருத்தவன் டிராவல் பண்ணிட்டு இருந்தான்ல, அவன் இப்போ இந்த ரூமுக்கு வெளியே நிக்கிறான். ரூமுக்குள்ள ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க ஹீரோ ஹீரோயினை கேமரால வீடியோவும் எடுக்கிறான். என்ன ஆக போதோன்னு நம்ம பதறும் போதே நைட்டு தூங்கிட்டு இருந்ததுல பேஷண்ட் தம்பிக்கு தான் அப்பப்போ என்ன நடக்குதுன்னே மறந்துடுமே. சோ இங்க என்ன பஞ்சாயத்து நடக்குதுன்னே தெரியாம அந்த ஆள் காத்து வாங்குறேன்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஹாயா ஒரு டேபிள்ல உட்காந்ததும் மொத ரெண்டு கொலைய பண்ண சேம் பச்சை கலர் கோட் போட்டு ஆள் இங்க வராங்க. கையில ஒரு கோடாரியும் இருக்கு. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு தான். ஒரே வெட்டுல தலை துண்டா போயிடுச்சு. மறுநாள் வெட்டப்பட்ட தலையை பார்த்ததும் ஐயோ எம்மா ஐயோ எம்மான்னு பூரா பேரும் கதறாங்க. போலீஸ் இன்னும் கொஞ்ச நேரத்துல வர போறாங்க. ஆனா என்ன புண்ணியம், போலீஸ் வந்து இதோட ட்ரிப்பை முடிச்சுட்டா இது வரைக்கும் கொலை பண்ணது யாருன்னே தெரியாம போயிடுமே. அதுக்கு தான் நான் சொல்றேன், நம்ம கடைசியா போக வேண்டிய இடம் ஒண்ணு இருக்குல்ல, பிளாக் போல் டவர். எப்படியும் நம்மள ஒரு ஆளை கொலை பண்றதுக்கு கொலைகாரங்க பதுங்கி இருப்பான்ல, நம்ம தைரியமா அந்த இடத்துக்கு போய் நம்மளை கொலை பண்ண ரெடியா இருக்க அந்த கொலைகாரனை கையும் களவுமா பிடிக்கிறோம். தைரியமா என் கூட வாங்கன்னு ஹீரோ கூப்பிட, ஏன்பா டேஸ்காலர் டிராகுல்லா உனக்கு என்னப்பா நீ ஈஸியா கூப்பிடுற, கூட வர எங்களுக்கு தானே வழி வருத்தம் தெரியும். முதல்ல கொலைகாரன் வெளியாள் தான், நமக்கு முன்னால அவன் அங்க நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான்னு எப்படி நீ நினைக்கிற? ஒருவேளை நம்மள யாராவது கொலைகாரனா இருந்தா அப்படின்னு மனைவிக்கு ஒரு சந்தேகம். உங்க மூஞ்செல்லாம் பார்த்தா கொலை பண்ற ஆள் மாதிரியா தெரியுது, நீங்க யாருமே அதுக்கு ஒர்த்து இல்லைங்க. அதோட நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், நீங்க எப்படி நம்ம கூட இருக்கவங்களே கொலை பண்ணுவீங்க? நிச்சயமா கொலைகாரன் வெளியாளா தான் இருப்பான், என் கூட வாங்க, கொலைகாரனை நான் பிடிக்கிறேன் அப்படின்னு ஹீரோ ஊக்கு மருந்து கொடுத்ததும் எல்லாரும் வரதா சொன்னாலும் டாக்டர் மட்டும் போக ரெடியா இல்ல. நான் செத்த என் தம்பியோட இங்கேயே இருந்துடுறேன்னு சொன்ன டாக்டர் கூடவே ஆள் ஒரு உண்மையையும் சொல்றான். இவன் டாக்டரே இல்லையா. அது இந்த ஆள் ஸ்டெத்தஸ்கோப் பிடிச்ச ஸ்டைல்ல இருந்தே தான் நமக்கு தெரிஞ்சுது. என்ன ஆயிருக்குன்னா, ஆக்சுவலா இந்த ஆள் ஒரு திருடன். குறிப்பா பொண்ணுங்களையா பார்த்து பார்த்து தான் திருடுவான். அப்படி ஒரு நாள் திருடிட்டு தப்பிக்கும் போது ரோட்ல வந்துட்டு இருந்த ஒரு காரு இவனை இடிக்கிற மாதிரி வந்திருக்கு. நல்ல வேலையா அந்த பக்கமா வந்துட்டு இருந்த பேஷண்ட் தம்பி வண்டி ஏற போன இவனை இழுத்து காப்பாத்திட்டு அவன் வண்டியில மாட்டிக்கிட்டான். அப்ப நடந்த ஆக்சிடென்ட்னாலதான் அவனுக்கு மெமரி லாஸ் ப்ராப்ளமே வந்திருக்கு. சொல்ல போனா இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியே இல்ல. ஆக்சிடென்ட் ஆன அவனை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க. கண்ணை முழிச்சவனுக்கு எல்லாம் மறந்து போச்சு. சுத்தி இருந்த நர்ஸ் இவர் தான்ப்பா அவன் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாரு, இவர் தான் அவங்க அண்ணன்னு அவங்களே சொன்னதும் அவனும் அதை நம்பிட்டான். இவனும் அதை அப்படியே புடிச்சுக்கிட்டான். அது இல்லாம பேஷண்ட் தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது ரைட்டர் எழுதின நாவல் புக்கா தான் அவன் கையில இருந்திருக்கும். அதை வச்சுதான் இவனுக்கு ரைட்டர்னா ரொம்ப பிடிக்கும் போல. சோ ரைட்டர் நடத்துற ட்ரிப்புக்கு நாம இவனை கூட்டிட்டு போலாம்னு டாக்டர் அண்ணா பேஷண்ட் தம்பியை கூட்டிட்டு வந்திருக்கான். டாக்டர் இந்த சோகமான கதையை சொன்னதோட டாக்டரை தவிர்த்து மீதி பேர் பஸ்ல ஏறிட்டு இருக்கப்போ இன்னமும் அந்த கிளவுஸ் போட்டவன் செடிக்கு நடுவுல தான் நின்னு நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான். இவங்க பஸ்ல ஏறும்போது அவன் போலீஸ்க்கு கால் பண்ணி என்னத்தையோ வத்தி வைக்கிறாங்க. சண்டால என்ன சொல்லி தொலைஞ்சானோ தெரியல. பஸ் 4வது ஸ்பாட்டான பிளாக் பூல் டவருக்கு போனதும் இந்த ஆன்டி செத்ததுக்கு அப்புறம் அதை விசாரிக்க ஒரு போலீஸ் வந்தாரு. ஹீரோவுக்கும் அவருக்கும் நடுவுல கூட வாக்குவாதம் ஆச்சு பாருங்க. அவர் டீமோட வந்து பஸ்ஸை மறிச்சு கடந்த 3 கொலையையும் பண்ணது ஹீரோ தான், இதை எனக்கு ஒரு ஆள் கால் பண்ணி இன்ஃபர்மேஷனா சொன்னாங்கன்னு ஹீரோவை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிடுறாரு. ஜி, இறைவன் மேல ஆணையா சொல்றேன், நான் எந்த கொலையும் பண்ணலன்னு அரெஸ்ட் ஆன இடத்துல இருந்து ஸ்டேஷன் வரைக்கும் ஹீரோ சொல்லியும் ஹீரோ பேச்சு எடுபடல. இருந்தும் பரவாயில்ல, நேத்து பேஷண்ட் தம்பியோட கொலை நடந்த டைம் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒன்னா தானே இருந்தாங்க, நீங்க வேணும்னா அவகிட்ட கேட்டு பாருங்க ஜி, நானும் அவளும் நைட்டு ஒன்னாதான் இருந்தோம், அப்படி இருக்கப்போ நான் எப்படி பேஷண்ட் தம்பியை கொலை பண்ணிருக்க முடியும் அப்படின்னு ஹீரோ கேட்டு இந்த பக்கம் ஹீரோயினை விசாரிச்சா அவ என்னமோ நல்லபடியா தாங்க சொல்றா. ஆமா, நேத்து நைட்டு நானும் அவரும் ஒன்னாதான் இருந்தோம், ஒன்னாதான் தூங்கணும்ட்டு. அப்பவும் போலீஸ்காரருக்கு மனசே ஆறல. அதெல்லாம் செல்லாதுமா, ஒத்துக்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருந்திருப்பீங்க, ஆனா ஜிலு ஜிலு குலுகுலெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீ தூங்கிட்ட தானே, மறுநாள் காலையில தான் ஏஞ்சிருக்க, பட் ஹீரோ உனக்கு முன்னாலேயே ஏஞ்சு தூங்கிட்டு இருந்த ஒன்ன குறுகுறுன்னு அவன் பாத்துட்டு இருந்தான்னு நீ தான் சொல்ற. அப்ப நீ தூங்கிட்டு இருந்த அந்த இடைப்பட்ட நேரத்துல ஹீரோ போயிட்டு கொலை பண்ணிட்டு வந்திருக்கலாம்ல, சோ உன் சாட்சியெல்லாம் ஒரு சாட்சியா எடுத்துக்க முடியாது, ஹீரோ ஸ்டேஷன்ல தான் இருப்பான், நீ கிளம்புன்னு போலீஸ் ஹீரோயினை அனுப்பிடுறாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஹீரோ இந்த தப்ப பண்ணல, அதை நான் நம்புறேன். ஹீரோ ரிலீஸ் ஆகுற வரைக்கும் நான் ஸ்டேஷன் வாசல்லையே தான் நிப்பேன்னு திட்டவட்டமா நிக்கிறா. பட் நல்லா 3 கிலோ பேனு மாதிரியே இருக்கான்ல நம்ம சார் ரைட்டரு, அவன் விட மாட்டான். எப்படியோ அடிச்சு புடிச்சு 3 கட்டத்தை தாண்டி கடைசி கட்டமான 4வது இடத்துக்கு வந்துட்டோம். அதான் உண்மையான கொலைகாரன் மாட்டிக்கிட்டான்ல, இனிமேல் நம்ம யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, சோ வாங்க அந்த 4வது இடமான பிளாக் புல் டவருக்கு நம்ம போவோம்னு இந்த ஆள் கூப்பிட, இல்ல சார் நான் வரலன்னு ஹீரோயின் சொன்னா, அது எப்படி நீ வராம இருப்ப, நீ தானே இந்த டூரோட ஆர்கனைசர், எல்லாரையும் கூட்டிட்டு போக உன் கம்பெனிக்கு தானே நான் காசு கொடுத்தேன், இப்ப மட்டும் நீ வரலன்னு சொன்ன உன் கம்பெனி மேல கேஸ போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிடுவேன் அப்படின்னு ஹீரோயினை மிரட்டி ஹீரோயின் உட்பட மீதி உயிரோட இருக்க எல்லாரையும் பிளாக் புல் டவருக்கு கூட்டிட்டு போறான். இதுக்கு நடுவுல ஜெயில இருக்க ஹீரோவை பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு லாயர் வர, அவர் ஹீரோயினோட சொந்தக்காரரு. ஆனா பாருங்க, ஊரே நம்மள கொலைகாரன்னு சொன்னாலும் நமக்கு ஆதரவா வாதாடுற வக்கீல் தான். என் கிளைண்ட் எந்த கொலையும் பண்ணலன்னு கோர்ட்ல ஜட்ஜுக்கு முன்னாலே வாதாடுவாரு. இவரும் இருக்காரு, உட்ரா உட்ரா தெரியாம ஏதோ ஒரு கொலை பண்ணிட்ட, அதான் நான் வந்துட்டேன்ல, நீ எத்தனை கொலை பண்ணியிருந்தாலும் நான் அசால்ட்டா வெளியே எடுத்து விட்டுறேன் அப்படின்னு பேசி பேசியே ஹீரோவை காண்டாகிறாரு. அட பைத்தியக்கார பக்கி, நான் எந்த கொலையும் பண்ணலான்றேன், பண்ணாத தப்புக்கு எப்படிடா நீ என்ன ஜெயில இருந்து வெளியெடுப்ப அப்படின்னு வக்கீல் கிட்ட போராட்டம் பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் ரொம்ப நேரமா இவங்க வர பஸ்ல லக்கேஜ் வைக்கிற இடத்துல ஒருத்தர் ஒளிஞ்சிருந்தானே, இப்பதான் அவன் முகத்தை காட்டி நமக்கு ஒரு ட்விஸ்ட கொடுக்குறாங்க. பயபுள்ள வேற யாரும் இல்லைங்க, ட்ரிப்புக்கு கிளம்பும் போதே டார்லிங் நானும் உன் கூடவே சேர்ந்துதான் வருவேன்னு ஹீரோயினோட ஒன் சைடு லவர் ஒருத்தவன் சில்மிஷம் பண்ணிட்டு இருந்தான்ல, அவன் தாங்க இவ்வளோ நேரமா பஸ்ல ஒளிஞ்சிட்டு இருந்தவன். அதோட அங்கங்க நின்னு இவங்களை வேவு பார்த்துட்டு இருந்த கிளவுஸ் போட்ட ஆளும் இவன் தான். பண்ற கொலையெல்லாம் பண்ணிட்டு அவ்வளோ கூலா பஸ்ல இருந்து வெளியே வரான். இது நடந்துட்டு இருக்க இந்த பக்கம் ஸ்டேஷன்ல லாயர் ஹீரோவை காப்பாத்தி வெளியே கொண்டு வந்துடுறாரு. ஆனா ஹீரோ தான் கொலைகாரன், நான் அவனை காப்பாத்திட்டேன்ற பேச்சுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. நீ என்னத்தையாச்சும் உளறிட்டுரு, யாழ் பிளாக் பூலுக்கு போயிட்டாளா, அங்க இருக்க உண்மையான கொலைகாரங்கிட்ட இருந்து யாழை காப்பாத்தியே ஆகணும்னு ஹீரோ குடுகுடுன்னு ஓடி பஸ் நிறுத்தின இடத்துக்கு வந்தா உள்ள ஒன் சைட்ல வர உக்காந்துருக்கான். ஆட ஒட்ட வெட்டின ஓனா, நீ என்னடா பண்ற இங்க அப்படின்னு ஹீரோ கேட்க, அதை நான் கேட்கணும்டா, இந்நேரம் நீ ஜெயில இருந்திருக்கணுமே, நீ எப்படி வந்தேன்னு இவன் கேக்குறான். பதிலுக்கு நான் ஜெயில இருப்பேன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹீரோ கேட்டதும், பின்ன உன்னை போட்டு கொடுத்தவனே நான் தான், எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் ஆளுக்கே முத்தம் கொடுப்ப நீ, அதான் கடுப்புல நீ பண்ணாத கொலைய நீ தான் பண்ண, அதை நான் பார்த்தேன்னு நான் தான் போலீஸ்க்கு கால் பண்ணி சொன்னேன், விடமாட்டாங்கன்னு நினைச்ச உன்ன விட்டாங்களான்னு ஒன் சைட் லவர் வெறுப்பேத்த, ஓ அப்ப அந்த குடிசையை கொளுத்தி விட்டது நீதானா, கொய்யால என் பஸ்ல எனக்கே தெரியாம டிராவல் பண்ணி என் பேசஞ்சர்ஸையே கொலை பண்ணிட்டு என்னையே மாட்டி விடுறியா, பாட்டிய மூச்சடைக்க வச்சு ஆன்ட்டிய மலையில இருந்து தள்ளி விட்டு பேஷண்ட் தம்பியோட கழுத்தை வெட்டி ரைட்டரோட தலையில அடிச்ச வரைக்கும் எல்லாத்தையும் நீதானே பண்ண, உன்னால இன்னொரு உயிர் போக நான் விட மாட்டேன்டா, இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு ஹீரோ ஒன் சைட்ல அவரோட காதை பிடிச்சி ஒரு திருவுல போட்டதும், யோ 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 ஒரு நிமிஷம் இரியா, இது என்ன காதால உன் பஸ்ல இருக்க ரேடியோ வால்யூம் பட்டனாயா, இந்த திருவுற நான் எங்கேயா மூணு கொலை பண்ணேன், என் ஆளை நீ கிஸ் அடிச்சியேன்னு உன்னை கோத்து விட்டேன், அதை தவிர நான் வேற எதுவுமே பண்ணலையே. ஆனா ஒண்ணு, லாஸ்டா ரைட்டரோட தலையில யாரோ அடிச்சாங்கன்னு சொல்ற பத்தியா, அது யாருன்னு எனக்கு தெரியும், சொல்ல போனா யார் அதை பண்ணாங்கன்னு நிரூபிக்க என்கிட்ட ஒரு ப்ரூஃபே இருக்கு, வா பாப்போம்னு இவன் ஒரு வீடியோ ஃபுட்டேஜ போடுறான். நடுவுல கூட நம்ம பார்த்தோமே, ஹீரோ ஹீரோயின் ரூம்ல ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கப்போ வெளியே இருந்து ஒருத்தன் வீடியோ எடுத்தான்ல, அது இவன் தான். இதுக்கு முன்னால ரைட்டரோட தலையில யாரோ அடிச்சப்போ அதையும் வீடியோவா எடுத்திருக்கான். அந்த வீடியோவை போட்டு காட்டினதும் தாங்க நம்பவே முடியாத ஒரு ட்விஸ்ட். என்னன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம், ரைட்டரோட தலையில யார் அடிச்சிருப்பா? கண்டிப்பா நீங்க எது நினைச்சிருந்தாலும் அது ஏமாற்றமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஃபுட்டேஜ பாருங்களேன், ரைட்டரோட தலையில யாருமே அடிக்கல, அந்த ஆளே ஒரு கல் எடுத்து அவனே தான் அவன் தலையில அடிச்சிருக்கான். அப்போ அந்த ஆள் தான் உண்மையான கொலைகாரன், தான் மேல யாரும் சந்தேகப்பட்டுற கூடாதுன்றதுக்காக தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டான். சோ இப்ப கொலைகாரன் அவனையும் அடிச்சிட்டான்னு கணக்காயிடும்ல, அவனை யாரும் கொலைகாரன்னு நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. தெல்ல தெளிவா எல்லாத்தையும் பிளான் பண்ணி இப்ப வேற யாரையோ கொலை பண்றதுக்கு மொத்த பேரையும் பிளாக் பூல் டவருக்கு கூட்டிட்டு போயிருக்கான். கொலை நடக்கிறதுக்கு முன்னால காப்பாத்தணுமே. சோ ரன்னிங்லயே ஹீரோவும் ஒன் சைடு லவரும் ஓடி வந்துட்டு இருக்க, அதுக்குள்ள அந்த ஆளு பார்ட்டி ஆரம்பிச்சு எல்லார் கையிலையும் சரக்கு கிளாஸ கொடுத்துறான். இந்த கேப்ல ஹீரோயினும் அசிஸ்டன்ட்டும் பாத்ரூம் போறதா சொல்லிட்டு தனியா போறாங்க. சட்டு புட்டுன்னு ஹீரோ இங்க வந்து அவனை லாக் பண்ணிட்டாரா. முதல்ல அவன் மேல குற்றச்சாட்டு வச்சும் இல்லையே நான் அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணலையே அப்படின்னு அநியாயத்துக்கு நடிக்கிறான். சி கேவலமா பண்ணாத, உன் தலையில நீ தான் கல்லால அடிச்சுக்கிட்ட, அதுக்கான ஆதாரம் எங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மாட்டிக்கிட்டோம்னு உழுந்தடிச்சு ஓடுறான். இருந்தும் கும்பலா போய் அவனை மடக்கிடுறாங்க. வேற வழியே இல்லையேன்னு உண்மையை ஒத்துக்கிறான். அதுவுமே நமக்கு ஒரு ட்விஸ்ட் தான். ஆமாம்பா, நான் தான் என் தலையில கல்லால அடிச்சுக்கிட்டேன், நான் ஒத்துக்கிறேன். இந்த ட்ரிப்பு வந்தது எதுக்காக? நான் புக்ல எந்தெந்த இடத்தெல்லாம் மென்ஷன் பண்ணிருக்கனோ அங்கெல்லாம் ஆளுங்களை கூட்டிட்டு போய் என்னோட அருமை பெருமையை சொல்றதுக்காக. ஆனா ட்ரிப் ஆரம்பிச்சதுல இருந்து அதுவா நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் சைட்ல ஒரு சாவு, ரெண்டாவது சைட்ல ஒரு சாவுன்னு அதை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க எல்லாரும். அதான் என் பக்கம் அட்டென்ஷன் திரும்பணுமேன்னு நானே என்ன கல்லால அடிச்சுக்கிட்டேன், சத்தியமா அதை தவிர நான் வேற எந்த கொலையும் பண்ணலப்பா அப்படின்னு ரைட்டர் சொன்னதும், நடிக்காதடா டேய், நடந்த எல்லா கொலையும் உன் புக்குல எந்த ஸ்டைல்ல கொலை நடக்குதுன்னு எழுதிருக்கியோ அந்த ஸ்டைல்ல தான் நடந்துச்சு, பின்ன நீ பண்ணாம வேற யார் பண்ணிருப்பா? கடைசியா இந்த இடத்துல கூட கொலைகாரன் அவன் கூட பார்ட்டி பண்ற எல்லாருக்கும் சரக்குல விஷத்தை கலந்து கொடுத்து கொலை பண்ணுவான். நான் வரும்போது நீ உங்களுக்கு சரக்கு தானே கொடுத்துட்டு இருந்த, அதுல விஷம் தானே கலந்துருக்க அப்படின்னு ஹீரோ கேட்க, சோப்பா உங்களுக்கு எப்படிப்பா சொல்லி புரிய வைக்கிறது, நான் எந்த சரக்குலையும் எந்த விஷத்தையும் கலக்கலப்பா, பிராங்கா சொல்லணும்னா அந்த புக்கையே நான் எழுதலப்பா, போங்கப்பா அப்படின்னு ரைட்டர் ஒரு ஷாக்க கொடுக்க, எது புக்கை நீ எழுதலையா, வேற யாரா எழுதுனாங்கன்னு எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி. இந்த இடத்துல ஒரு ட்விஸ்டடான பிளாஷ்பேக். இந்த ஆள் சொல்றது உண்மைதான், இவன் எந்த புத்தகத்தையும் எழுதல. ரொம்ப நாளைக்கு முன்னால ஒரு பிரிண்டிங் பிரஸ் வச்சு நடத்திட்டு இருந்திருக்கான். கடை லாஸ் ஆகி மூடுற கண்டிஷனுக்கு போயிடுச்சு. அப்ப அடையாளம் தெரியாத யாரோ ஒருத்தவங்க இவன் கம்பெனிக்கு ஒரு 7-8 ஸ்கிரிப்ட் பேப்பர் அனுப்பி, இந்த கதெல்லாம் நான் தாங்க எழுதுனேன், இதை எங்கெங்கேயோ பப்ளிஷ் பண்ண முயற்சி பண்ணேன், என்னால பண்ண முடியல, நான் எழுதின கதை வெளியே வந்தா மட்டும் எனக்கு போதும், அதை நான் தான் எழுதுனேன்ற அங்கீகாரம்லாம் எனக்கு வேணாம், சோ உங்களால முடிஞ்சா நீங்க இதை யூஸ் பண்ணி வெளியே பப்ளிஷ் பண்ணுங்க, பயப்படாதீங்க, நான் உங்களுக்கு அனுப்பியிருக்க ஸ்கிரிப்ட் மட்டும்தான் ஒரே காப்பி, மிச்சபடி என்கிட்ட கூட வேற காப்பி இல்ல அப்படின்னு ஸ்கிரிப்ட் அனுப்புனவங்க லெட்டராகவும் எழுதிருக்காங்க. ரொம்ப நாளா வெயிட் பண்ணி பார்த்து பார்த்து யாருமே இதை கேட்டு வரலன்னதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நானே எழுதின கதைன்னு சொல்லி ரைட்டர் ஒவ்வொரு கதையையும் ஒவ்வொரு புக்கா பப்ளிஷ் பண்ணி ஏகபோகமா பேர் வாங்கிட்டான். எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறப்பதான் இவனுக்கு ஸ்கிரிப்ட் எல்லாம் அனுப்புனது ஒரு லேடி. ஒரு நாள் அவங்க ஆபீஸ்க்கே வந்து ரைட்டரை மீட் பண்ணி, நானும் என் கதைக்கான அங்கீகாரத்தை கேட்க வேணாம் தான் நினைச்சேன், இப்ப கூட அதை கேட்டு வரல, குடும்பத்துல பயங்கர கஷ்டம், எனக்கு சின்ன பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளை நான் வளர்க்கணும், சோ உங்களால முடிஞ்சதை கொடுங்கன்னு ரெக்வஸ்டா தான் கேட்டிருக்காங்க. அவங்க உழைப்பை திருடி இவ்வளவு பெரிய ஆளா இருக்க, கொஞ்சோண்டு கொடுக்கறதுல என்ன குறைஞ்சா போயிடுவ, கொடுத்துருக்கலாம்ல, கொடுக்கல. நல்லா மலையாள மண்வெட்டியால வகுரெடுத்த மாதிரி ஒரு மண்டையை வச்சுக்கிட்டு அடுத்தவன் உழைப்பை திருடுறியே, உனக்கு வெக்கமா இல்ல அப்படின்னு அங்கேயே லேடிக்கும் ரைட்டருக்கும் செம்ம சண்டை. கடைசி வரைக்கும் அவன் எதுவுமே பண்ண முடியாதுன்னதும் அந்த சோகம் தாங்காம லேடி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதுதான் அப்போ நடந்த கதை. பிரசன்ட்ல ரைட்டர் இதை சொல்லிட்டு இருக்கும் போதே இவனுக்கு ஸ்கிரிப்ட் அனுப்புன லேடியோட ஃபேமிலி நேம் பிஷப்னு சொல்லிருப்பான். ஹீரோ ட்விஸ்ட புடிச்சிடுறாரு. இரு இரு, ஃபேமிலி நேம் பிஷப் நான் சொன்னேன், இந்த ட்ரிப்புல நான் இந்த பேரை எங்கேயோ கேள்விப்பட்டனே, ஆஹா ஆன்ட்டியோட அசிஸ்டன்ட்னு ஒரு பொண்ணு இருக்காளே, போலீஸ் கேக்குறப்போ அவ தாண்டா அவளோட பேரை லாரா பிஷப்னு சொல்லிருப்பா, அவ ஃபேமிலி நேமும் பிஷப்னா அப்ப செத்த லேடியோட பொண்ணே இவதான். அம்மா சாவுக்கு பழிவாங்க வந்து எல்லாரையும் கொலை பண்ணிட்டு இருக்கா. இந்நேரம் பார்த்து ஏன் ஆள் வேற அவ கூட இருக்காளே, காப்பாத்தி ஆகணுமே அவளை அப்படின்னு ஹீரோ மூச்சரிக்க பாத்ரூம் ஓடி வந்துட்டு இருக்க, அதுக்குள்ள பாத்ரூம்ல இருந்த அசிஸ்டன்ட் கத்தி எடுத்து ஹீரோயினுக்கு முன்னால நீட்டி அவ தான் கொலைகாரின்றத சொல்லிட்டு ஏன் இதை பண்ணான்றதையும் சேர்த்து சொல்றா. நம்ம அம்மா உழைப்பு ஒருத்தவன் திருடி அதை கேட்டு கொடுக்கலன்னதும் அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்பெல்லாம் இவ சின்ன பொண்ணு. அப்பையில இருந்தே ரைட்டர் மேல இவளுக்கு தீராத பகை. வளர்ந்து வந்து ஒரு நாள் ரைட்டர் நடத்தின ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கா. அங்க வீல் சேர் ஆன்ட்டியையும் மீட் பண்ணிருக்கா. ஆன்ட்டிக்கு ரைட்டர்னா ரொம்ப பிடிக்கும். சோ ரைட்டரோட எல்லா ஃபங்க்ஷன்லயும் ஆன்ட்டி கலந்துக்கும்ன்றது இவளுக்கு தெரிஞ்சு போச்சு. ரைட்டரை அடிக்கடி மீட் பண்ணணும், அப்பதான் ஏதாவது ஒரு விதத்துல நம்ம பகையை தீர்த்துக்க முடியும்ன்றதுக்காகவே ரைட்டர் கிட்ட அசிஸ்டண்டா சேர்ந்திருக்கா. இவ பகையை தீர்த்துக்கிறதுக்கு ஏதுவா இந்த ட்ரிப்பு அமைஞ்சிருச்சு. ட்ரிப்புல கூட வர ஆளுங்களெல்லாம் புக்குல எந்த ஸ்டைல்ல கொலை நடக்குதுன்னு எழுதிருக்காங்களோ அதே ஸ்டைல்ல கொலை பண்ணா 4 கொலைக்கு அப்புறம் ரைட்டரை கூப்பிட்டு என்கொயரி பண்ணுவாங்கல்ல, உன் புக்ல இருக்க மாதிரி தாண்டா கொலை நடக்குது, எப்படிறான்னு சும்மா பேசஞ்சர் பிடிச்சி உழுக்குனதுக்கே உண்மையை சொல்லிட்டான். அந்த புக்கை நான் எழுதல, பல வருஷத்துக்கு முன்னால ஒரு லேடி எழுதி எனக்கு அனுப்புனாங்கன்ட்டு போலீஸ் மிரட்டுறப்போ சொல்லாமலா இருப்பான். எப்படி பார்த்தாலும் ரைட்டர் புக்கை எழுதல, வேற ஒரு லேடி தான் எழுதுனாங்கன்னு அசிஸ்டன்டோட அம்மாவுக்கு அப்ப கிடைக்காத பேரு இப்ப கிடைச்சிரும் இல்லையா? அதுதாங்க அசிஸ்டன்டோட திட்டம். என்ன நடுவுல தேவையில்லாதெல்லாம் நடந்து ஹீரோவை உண்மையான கொலைகாரன்னு புடிச்சிட்டு போயிட்டாங்க. இவ பிளான் சொதப்பிக்கிச்சு. போனா போது, எங்க அம்மாவுக்கு வர வேண்டிய பேர் வரலனா என்ன, என் அம்மா சாவுக்கு காரணமானவனை பழி வாங்கிட்டேன்ற திருப்தியே எனக்கு போதும் அப்படின்னு இப்ப முன்னால இருக்க ஹீரோயினையும் இவளுக்கு அப்புறம் ரைட்டரையும் போட்டு தள்ளலான்னு முடிவு பண்ணிட்டா. ஆனா ஹீரோயினை போட்டு தள்ளுறதுக்குள்ள கரெக்ட் டைம்ல ஹீரோ பாத்ரூமுக்கு வந்ததும் இவ ஹீரோயினை அப்படியே விட்டுட்டு கையில கத்தியோட ரைட்டரை துரத்திக்கிட்டு ஓடுறா. பின்னாலேயே ஹீரோவும் ஓட முடியாம ஓடிட்டு இருக்காரு. சில நிமிஷம் சேசிங்க்கு அப்புறம் அசிஸ்டன்ட் ஹீரோவை கொலை பண்ற மாதிரி போயிடுறா. அப்ப இவ தலையில பக்குன்னு ஒரு ஷாட் விழுது. யாரான்னு திரும்பி பார்த்தா படம் முழுக்க மௌன விரதமாகவே இருந்த அப்பாவி புருஷன் இப்பதான் மாசான ஒரு சைகை பண்ணிருக்கான். அவன் தான் அசிஸ்டன்ட்டை அடிச்சது. அசிஸ்டன்ட் மயக்கமானதும் கொஞ்ச நேரத்திலேயே இங்க வந்த போலீஸ்காரங்க அசிஸ்டன்ட்டை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் போன தடவை போலீஸ் தப்பா ஹீரோ புடிச்சிட்டு போயிட்டாருல்ல, அதுக்காக அவர் ஹீரோ கிட்ட மன்னிப்பு கேட்க கடைசியா மீதி பேர் எல்லாரும் ஆத்துக்கு மேல இருக்க ஒரு பிரிட்ஜ்ல நின்னுட்டு இருக்கும்போது இந்த சிடுமூஞ்சி அவன் பொண்டாட்டியோட அஸ்தியை கரைக்கிறதுக்கு அதை கையோட வச்சிருந்தானே, ட்ரிப்பு முடிஞ்சு போச்சு, அஸ்தியை கரைக்கிறதுக்கான நேரமும் வந்து போச்சு. சோ அவன் அஸ்தியை கரைக்க சுத்தி இருக்கவங்க எல்லாம் அவன் பொண்டாட்டிக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்க அதோட படத்தோட கதை முடியுதுங்க. வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது தான் நடுவுல நான் பார்த்தேன். இப்ப நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினை மையமா வச்சு இதே மாதிரி இன்னும் 2 ஸ்டோரி இருக்குங்க. உங்களுக்கு ஓகேனா அடுத்தடுத்து அதையும் பண்ணிடலாம். எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலான்றத கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.